அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் ஒரு மருத்துவ ஆலோசனை. சீதபேதி சில பேருக்கு சீத சிதம பேதியாகவும் கட்டுப்படவே கட்டுப்படாது. அதுக்கு வந்து ஒரு மிக எளிமையான முறை, வில்வப்பழம் ஓடு தட்டி போட்டு கஷாயம் செய்து கொடுங்க. இப்படி கொடுத்தீங்கன்னா சீதபேதி கட்டுப்படும். மிகவும் எளிமையான முறை, பயன்படுத்தி பாருங்கள். நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு இந்த மருத்துவத்தெல்லாம் சொல்கிறேன். ரொம்ப பெருசாக ரொம்ப நேரம் பேசி நம்ம சொல்லக்கூடிய அந்த கருத்தை சொல்கிறதுக்கு பதிலாக மற்ற விஷயத்தெல்லாம் பேசி கருத்தை கடைசியில் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, எனக்கும் டைம் தான் வேஸ்ட்டு. அது மாதிரி இல்லாமல் எடுத்தோடனே நான் என்ன மருந்தோ அந்த பரிகாரமும் சொல்லிடுறேன். நீங்கள் ஈஸியாக அதை புரிஞ்சிக்கலாம். அப்படி உங்களுக்கு எதனா இந்த மருத்துவத்தில் சந்தேகம் ஏற்பட்டால் எனக்கு நீங்கள் ஃபோன் செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிடுவேன். மேற்கொண்டு எந்த நோய் சம்பந்தமாக என்கிட்ட நீங்கள் பேசலாம். நான் சிறந்த மருத்துவ ஆலோசனை சொல்லுவேன். என்னுடைய குரு சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகி அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் ரொம்ப எளிமையான மருந்துகளை கொடுத்தா பெரிய பெரிய நோய்கள்லாம் குணப்படுத்துவார். அவரும் ரொம்ப தொடர்ச்சியெல்லாம் பேச மாட்டார். அவர் வந்து மருந்து கொடுப்பார், நோய் குணமாயிடும். அவருடைய சொல்லிக் கொடுத்த அந்த கருத்தை தான் வந்து நானும் உங்களுக்கு சொல்கிறேன். அவருக்கு இந்த நேரத்தில் நம்ம வணங்கி என்னுடைய நன்றியை சொல்கிறேன். அவர் மிகப்பெரிய வைத்தியர். அவர் பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடுன்னு ஒரு பெரிய விஞ்ஞானி. அவருடைய நண்பர் தான் நான்மதி பெருமாள். நான்மதி பெருமாள் யார் பார்த்தீங்கன்னா சுவாமி ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சருடைய நேர்முக சீடர். அவருடைய சீடர் தான் சுவாமி சிவபிரகாஷ் சித்தயோகி. அதனால் வந்து இந்த மருத்துவ பாரம்பரியம் வந்து ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வழி வழி வழியாக வருது. அதனால் வந்து நம்ம ஆத்ம சகோதரர்கள் வந்து இதை கேட்டு பயனடைங்க. இந்த மாதிரி ஒரு சிறந்த மருத்துவ முறையும் ரொம்ப எளிமையான மருத்துவ முறை, பெரிய புடம் போடுறது, செந்தூரம் பண்ணுறது ரொம்ப விரிவாலாம் பண்ண தேவையில்லை. ரொம்ப எளிமையாகவே பெரிய நோயெல்லாம் குணப்படுத்தலாம். நம்ம பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். பெரிய பெரிய நோய்க்கும் தொடர்ச்சியான மருந்து கொடுக்கலாம். அதை நான் சொன்னால் கூட இதை வந்து பொதுமக்கள் எல்லோரும் அதை கேட்டு அதை ப அதை செஞ்சிட முடியாது. அது மருத்துவர் தான் செஞ்சு செய்யணும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு எளிமையான முறை தான் சொல்கிறேன். இதை கேட்டு நீங்கள் பயனடைங்க. மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.